Welcome to lvmcinema. இன்றைக்கி நாம் அந்த திரை விமர்சனத்தில் நடிகர் மணிகண்டன் நடிப்பில் வந்திருக்கக்கூடிய லவ்வர் அப்படின்ற படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லவ் லவ்னு பைத்தியம் முடிச்சு அலையிறாங்க பாரு, அவங்களுக்கெல்லாம் அந்த ஒரு கண்டிப்பாக அந்த படம் பிடிக்கும். இந்த படத்தினுடைய கதை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கதாநாயகன் கதாநாயகி என்ன செய்கிறாங்கன்னா இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கிறாங்க. அப்போ என்ன செய்யுதுன்னா ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த லவ் ஆனது கிட்டத்தட்ட என்ன செய்யுதுன்னா 6 வருஷம் லவ் ஆயிடுது. ஒரு கட்டத்தில் என்ன இன்ஜினியரிங் முடித்த பின்னாடி என்ன செய்யுது, அந்த அம்மா வந்து கதாநாயகி வந்து ஐடி துறையில் வேலைக்கு போகிறது. இவன் வந்து பார்த்திங்கன்னா கதாநாயகி வந்து நான் வந்து ஒரு கஃபே தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவனுடைய எய்மு, நான் வேலைக்கெல்லாம் போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறேன். இவங்க ரெண்டு பேருக்கு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், அந்த 6 வருஷ லவ்வில் வந்து என்ன செய்யுதுன்னா காலேஜ் படிக்கக்கூடிய அந்த லவ்வை வந்து என்ன செய்யும்னா கதாநாயகன் இப்பையும் அதே மாதிரி அங்கே அந்த ரியாக்ஷனை வெளிப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறான். ஆனால் இந்த அம்மா வந்து ஐடி கம்பெனியில் வேலைக்கு போன பின்னாடி தனக்கு இவனுடைய லவ் என்ன செய்யுதுன்னா ஒரு டார்ச்சராகவே தெரியுது. அந்த அம்மா வந்து என்ன செய்யும், எந்த ஒரு வேலையும் வந்து ஃப்ரீடமாக செய்ய முடியாது, சுதந்திரமாக எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது, யாரோடையும் பழக முடியாது. அந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் இந்த அம்மா இருக்குது. இவன் என்ன செய்வான்னா எப்போ பார்த்தாலும் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பான். நீ அவன் கூட பேசாத, நீ இதை பண்ணாத அதை பண்ணாத அப்படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பான். டார்ச்சர் பண்ணுற கையோட என்ன செய்வான்னா அடிக்கடி சாரி கேட்டுட்டு மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு, நான் கரெக்டாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் கதாநாயகனுடைய வேலை என்னென்னா காலையில் எழுந்திரிச்சுன்னு தண்ணி அடிச்சுட்டு போதை விடுறது, இதே வேலை தான், வேறு எந்த வேலையும் கிடையாது. ஆனால் காதலி மேலே ரொம்ப பாசமாக இருப்பேன். அதுவே ஒரு சைக்கோத்தனமாக ஒரு சில நேரம் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருப்பேன். இந்த மாதிரி பண்ணி போகிறது கடைசியில் ஒரு கட்டத்தில் பிரேக்கப் ஆகணும் அப்படின்னு சொல்லி கதாநாயகி முடிவு எடுக்கிறா. அந்த பிரேக்கப் ஆகிறதுக்கான சூழ்நிலையை ரெண்டு பேரும் ஏற்றுக்கிட்டாங்களா அப்படின்றதான் அதுக்கடுத்து என்ன ஆச்சுன்றது அந்த படத்தினுடைய மீதி கதையே. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மணிகண்டனுடைய நடிப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காப்புல. கதாநாயகியும் வந்து என்னச்சுன்னா சூப்பராக அட்டாசமாக பண்ணியிருக்காங்க. என்னென்னா ரெண்டு பேருடைய நடிப்பும் வந்து சூப்பர். ஆனால் என்ன தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து என்ன செய்யுன்னா ரொம்ப லென்த்தியான சீனு, ஒவ்வொரு விஷயமும் என்ன செய்யுன்னா ரியல் லைஃப்பில் ஒவ்வொரு மனுஷனுக்கு நடந்த மாதிரி தான் விஷயத்தை வச்சு தான் கான்செப்டாக யோசிச்சிருக்காங்களே தவிர கற்பனையாகவே இந்த கதையை எழுதவும் முடியாது, கொடுக்கவும் முடியாது. அப்படி ஒரு பட்ட ஒரு கதை தான் இது. ஆனால் எடுக்கப்பட்ட விதத்தில் என்ன செய்யும், ரொம்ப லென்த்தியாக ஒவ்வொரு சீனும் போட்டு எடுத்து எடுத்து ஒரு கட்டத்தில் நம்ம ஃபஸ்ட் ஹாஃபில் என்ன செய்யும் நம்மளால் வந்து ஓரளவுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு. செகண்ட் ஹாஃபில் ரொம்ப பார்க்க முடியல, ஏற்கனவே பார்த்தது ரிப்பீட்டாக வர்ற மாதிரியே இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அடுத்து அந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சாங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி உள்ளே வந்து என்ன செய்யணும் நிறைய சாங்கை உள்ளே போட்டு இணைச்சி இணைச்சி மாண்டேஜ் சாங்காக போட்டு ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி சூழ்நிலை வந்துருச்சு. கடைசியில் அந்த அந்தாண்டு போய் என்ன செய்யணும் ஒரு கதையை போட்டு முடித்து படத்தை முடிச்சிட்டாரு இயக்குனர். இயக்குனர் வந்து இயக்கத்தில் வந்து நிறைய தடுமாற்றங்கள் இருக்குது அப்படின்ட்டு நல்லாவே தெரியுது. பட் ஓகே, எல்லோரும் பார்க்க வேண்டிய ஒரு எந்த ஒரு அடல்ட்டு கண்டென்ட்டும் கிடையாது. ஓரளவு பார்க்க வேண்டிய ஒரு மீடியமான ஆவரேஜான படம் தான் இந்த படம். படத்தை பாருங்கள், படம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல படத்தை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.